2026 முழுமையான தேர்தல் வெற்றியை நோக்கி செல்கிறார் vijay. 100 தொகுதிகளில் பாத யாத்திரை, நிர்வாகிகள் 2000 பேர் தேர்வு செய்ய தீவிரம். vijay தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை தொடங்கியதன் மூலம் தமிழக அரசியலில் புதிய தலைவராக உயர்ந்துள்ளார். நடிகர் விஜயின் அரசியல் நடவடிக்கைகள் எப்படி இருக்கும், அவருடைய அடுத்த கட்ட செயல்பாடு என்ன என்பதை தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சியினரும் உற்று நோக்கும் வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் செயல்பாடுகள் தொடங்க ஆரம்பித்துவிட்டது. vijay ரசிகர்கள் மூலம் மாவட்டம் முழுவதும் நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. 2026 சட்டமன்ற தேர்தலில் முழுமையான வெற்றியை இலக்காக கொண்டு தமிழக வெற்றிக் கழகம் களமிறங்கப் போவதாக கட்சியினர் தெரிவித்துள்ளனர். தேர்தலில் vijay தனித்து போட்டியிடுவாரா அல்லது கூட்டணியில் சேர்வாரா என்பது அப்போதுதான் தெரியவரும். 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் vijay அவருடைய கட்சியின் செயல்பாடுகள் உள்ளிட்ட திட்டங்களை தற்போதே வகுக்க தொடங்கிவிட்டார். வருகின்ற மார்ச் மாதம் முதல் கட்சி நிகழ்ச்சிகள் விரிவாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் பொதுக்கூட்டங்கள் நடத்துவது குறித்து ஆலோசித்து வருகின்றனர். vijay மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து மக்களை சந்திக்கவும் திட்டமிட்டு வருகிறார். இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ளது. மாநிலத்தை 4 மண்டலமாக பிரித்து மண்டல வாரியாக கூட்டங்கள் நடத்தப்பட உள்ளது. குறைந்தபட்சம் 10 மாவட்டங்களில் பிரம்மாண்ட பேரணி நடத்துவதற்கான வியூகங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. மக்கள் மத்தியில் கட்சியை பலமாக கொண்டு சேர்க்க பாத யாத்திரை நடத்தப்பட உள்ளது. மாநிலத்தில் உள்ள 100 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி இந்த பாத யாத்திரை பயணம் உருவாக்கப்படுகிறது. பாத யாத்திரைகளுக்கு நடுவே பிரம்மாண்ட பொதுக்கூட்டங்கள், பேரணிகள் போன்றவற்றிலும் கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் முதல் தேர்தல் வாக்குச்சாவடி பூத் கமிட்டி வரை நிர்வாகிகள் தேர்வு பல்வேறு குழுக்களாக அமைக்க திட்டமிடப்பட்டு வருகிறது. அதற்காக உறுப்பினர் சேர்க்கையும் முடுக்கிவிடப்பட்டுள்ளது. இந்த மொத்த குழுக்களின் மூலம் சுமார் 2000 பேருக்கு பல்வேறு பொறுப்புகள் ஒதுக்க தீவிரமாக பணிகள் நடைபெற்று வருகிறது. மாவட்டம் தோறும் கட்சி அலுவலகங்கள் திறக்கப்படும். அதன் மூலம் கட்சி தலைமை செயல்பாடுகள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் விரிவுபடுத்த உள்ளது. சமீப காலங்களாக விஜயின் செயல்பாடுகள் மற்றும் அவரது பேச்சு செல்லும் விதம் ஆகியவற்றை பார்த்தால் அவர் எந்த கட்சியையும் சாராதவர் போல் அமைந்துள்ளது. நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று பேசினார். மேலும் மாநிலத்தில் வலுவான தலைமை தேவை என்று கருத்தையும் தெரிவித்தார். இதை குறித்து நடிகர் விஜயின் ஆதரவாளர் கூறுகையில், சினிமாவை பொறுத்தவரை vijay முன்னணியில் உள்ளார். அவருடைய படங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு எப்போதுமே உள்ளது. சினிமா தொழிலை ஒதுக்கிவிட்டு vijay அரசியலுக்கு வருவது மிகப்பெரிய சாகசம் என்று அவரை பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர். தமிழகத்தை பொறுத்தவரை கருணாநிதி, ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு நடைபெற்ற தேர்தல்களை பார்த்தால் திமுகவுக்கு சாதகமாக வாக்குகள் போய்கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் vijay விரைவில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். தமிழக வெற்றிக் கழகம் மாற்றுக் கட்சியாக இல்லாமல் பிரதான கட்சியாக களமிறங்கும். vijay முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார். இவ்வாறு அவர் கூறினார். நடிகர் vijay தனித்து போட்டியிடலாம் அல்லது அதிமுகவுடன் கைகோர்த்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.